இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
ஒரு கோடை விடுமுறை வந்த நேரத்தில் என்னுடைய மகன் வயிற்று பேரன் 7 வயது இருக்கும், அவனை அழைத்து கொண்டு தஞ்சை பகுதியிலே இருந்த எங்களுடைய கிராமத்திற்கு நான் சென்றேன். என் மனைவியும் உடன் வந்திருந்தார். நகரத்திலேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்திருந்தவனாகிய பிள்ளைக்கு கிராமம் மிக பிடித்து போயிற்று. ஒரு நாள் அவனை அழைத்து கொண்டு செறிந்து கிடப்பதாகிய தென்னை மரங்கள் சூழ்ந்திருக்கிற வளம் மிக்க எங்கள் தென்னந்தோப்புக்கு உள்ளே நுழைந்தேன். நல்ல நிழல். அந்த தோப்பை பராமரித்துக் கொண்டிருக்கிறவராகிய பணியாளர் ஓடோடி வந்து, ஐயா, தம்பி வந்திருக்கிறார்கள், கொஞ்சம் இளநி வெட்டி தரட்டுமா என்று கேட்டான். அது பிடிக்கும் இந்த பிள்ளைக்கு என்கிற காரணத்தால் கொண்டு வா என்றேன். சட்டென்று மரமேறி நல்ல குலையாக பார்த்து கையிலேயே இறக்கி கொண்டு வந்து கீழே போட்டால் உடைந்துவிடும் என்ற பயத்தோடு சீவி வேண்டிய தண்ணீரையும் அதனுள்ளே இருக்கிற வழுக்கை பகுதிகளையும் பேரனுக்குத் தர அவன் மகிழ்ந்திருந்தான். அந்த நேரத்தில் பக்கத்தில் வளர்ந்திருந்ததாகிய ஒரு தென்னை மரத்திலிருந்து பழுத்த மட்டை ஒன்று பொத்தென்று தரையிலே விழுந்தது. தாத்தா, ஏன் இந்த மட்டை கீழே விழுகிறது என்று கேட்டான். நான் அதற்குரிய காரணத்தை சொல்லியிருக்கலாம், புவி ஈர்ப்பு விசை பற்றி அவனுக்கு விளக்கியிருக்கலாம். ஆனால் விளையாட்டுக்காக சின்ன பிள்ளைதானே என்பதற்காகச் சொன்னேன். ஒன்றுமில்லை, பழுத்து முதிர்ந்து போய்விட்டது இந்த மட்டை, இனிமேல் மரத்துக்கு அது தேவையில்லை என்கிற காரணத்தால் மரம் அதை பிடித்து தள்ளிவிட்டது என்றேன். அவன் உண்மை என்று நினைத்து கொண்டு, சரி தாத்தா, வீட்டுக்கு போகலாம். வரப்பு வழியாக நாங்கள் இருவரும் புறப்பட்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தோம். அங்கே பார்த்தால் வரப்பின் ஒரு இடத்தில் உயரமாக பனைமரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அதை பார்த்தான். அந்த பனைமரத்தில் மேலே பச்சை மட்டைகள், அதற்கு கீழே பழுத்த மட்டைகள், அதற்கு மேலே காய்ந்து போன மட்டைகள், மரமே தெரியாது முக்கால் மரத்திற்கு மட்டைகளாலேயே மரம் சூழ்ந்திருப்பதை பார்த்துவிட்டு சின்ன பிள்ளை அறியாமையோடு கேட்டான், ஏன் தாத்தா, பழுத்து போன மட்டை வேண்டாம் என்று தென்னை மரம் தள்ளிவிட்டது என்று சொன்னீர்கள், ஆனால் இந்த பனை மரம் மட்டும் இன்னும் பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறதே, ஏன் தள்ளவில்லை என்று அவன் கேட்ட நேரத்தில் நெற்றியில் அடித்தது போல் எனக்கு ஒரு நினைவு வந்தது. சிந்தனை பறக்கத் தொடங்கிற்று. அப்பொழுதுதான் நான் நினைத்து பார்த்தேன், உலகத்தில் மனிதர்களில் பலர் தென்னை மரங்களைப் போல் பழுத்து போனவர்களை, முதிர்ந்தவர்களையெல்லாம் இனி பயன்பட மாட்டார்கள் என்று கீழே தள்ளி ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். பனைமரம் போன்றிருக்கிற மரங்கள் தங்களுடைய பழுத்திருப்பதாகிய காய்ந்து போன மட்டைகளைக் கூட இறுகப் பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்ததும் ஒரு உண்மை என்னுடைய நெஞ்சத்தடத்திலே எனக்கு தோன்றத் தொடங்கிற்று. பழுத்த மட்டைகளையெல்லாம் அடுத்தடுத்து கீழே தள்ளிவிடுகிற தன்மை படைத்திருக்கிற தென்னை மரத்தில் ஒரு நொடிக்குள் ஏறி அதிலே இருக்கிற காய்களையும் அதிலே இருக்கிற மிகச்சிறந்ததாகிய இளநீரையும் பறித்து கொண்டு வர முடிந்தது. ஆனால் காய்ந்த மட்டைகளால் சூழப்பட்டிருப்பதாகிய பனை மரத்தின் மேலே போய் ஏறி ஒன்றை விரைந்து பறிக்க முடியுமா என்றால் முடியாது. பழைய மட்டைகளாக, பயன்படாத மட்டைகளாக இருந்தாலும் மரத்தை பற்றி நின்று அதன் மேல் ஏறி அதன் வளங்களை கொள்ளையடிக்க முடியாது பாதுகாத்து கொண்டு நிற்கிற பட்டுப்போன அந்த மட்டைகளைப் போல் பெரியவர்கள் நமக்கு என்றைக்கும் பக்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதே ஒரு பெரிய காவலாக திகழ்கிற காரணத்தால் அவர்களை புறக்கணித்து விடக்கூடாது. அவர்களையும் இணைத்து வைத்து வாழ்கிற வாழ்க்கைதான் நமக்கு சிறந்த வாழ்க்கை என்பது எனக்கு தோன்றிற்று. அப்பொழுதுதான் தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன்தெறிவார் என்ற அந்த பாட்டுக்கு இப்படி கூட ஒரு சிந்தனைத் தடம் இருக்குமோ என்ற எண்ணம் என்னுடைய நெஞ்சத்தடத்திலே எழுந்தது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.